அண்மைச் செய்தி. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் யாரும் இதுவரை வருந்தவில்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் யாரும் இதுவரை வருந்தவில்லை என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். ஆனந்த், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எவரும் இதுவரை வருந்தவில்லை எனவும் அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடர வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து மீண்டும் தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கோரியும் சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த பொழுது வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டிருந்த தூத்துக்குடி துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க திருமாறன் தரப்பில் மனித உரிமை ஆணைய ஆணைய சட்டத்தின்படி ஏற்கனவே வழக்கு முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது எனவும் மாநில மனித உரிமை ஆணையமும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரி விசாரிக்க வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியாது எனவும் வாதிடப்பட்டது. இந்த வாதத்தை மறுத்த மனுதாரர் ஹென்றி திபேன் மனித உரிமை ஆணைய சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும் அந்த வகையில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக வழக்கை மீண்டும் விசாரிக்க எந்த தடையும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. சிபிஐ தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக வழக்கின் விசாரணை நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் கூடுதல் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் வழக்கை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்றும் மனுதாரருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை எனவும் ஆட்சேபணம் தெரிவித்தார். மக்களுக்கு நீதி இழைக்கப்பட்டு இருக்கிறது. நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை எனவும் அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடர வேண்டும் எனவும் தெரிவித்த நீதிபதிகள் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு உத்தரவிட்டது யார், யார் பொறுப்பேற்க போகிறார் எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் எதிர்மனுதாரர்களின் ஆட்சேபணத்திற்கு பதிலளிக்கும் மனுதாரர் ஹென்றி திபனுக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கின்றார்.